கஞ்சா வியாபாரிகளுடன் தொடர்பில் இருந்ததாக நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் கைது செய்யப்பட்டுள்ளார். போதைப்பொருள் ஒழிப்பில் சென்னை போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். அந்த வகையில் கல்லூரி மாணவர்களுக்கு கஞ்சா சப்ளை செய்த விவகாரத்தில் கடந்த மாதம் கல்லூரி மாணவர்கள் 5 பேர் உள்பட 7 பேரை போலீசார் கைது செய்தனர். அவர்களிடம் பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களில் பதிவான எண்களைக் கொண்டு தனிப்படை போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் காட்டாங்குளத்தூர் பகுதியில் தங்கியுள்ள கல்லூரி மாணவர்களிடம் கஞ்சா ஆயில் டப்பாக்கள் இருப்பதாக தகவல் கிடைத்தது. இதையடுத்து கடந்த மாதம் 30ஆம் தேதி சென்னை தனிப்படை போலீசார் காட்டாங்குளத்தூர் சென்று அறையில் பதுங்கி இருந்த கல்லூரி மாணவர்கள் 2 பேரை கைது செய்து விசாரித்தனர். அவர்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்ட செல்போன்களில் உள்ள எண்களை கொண்டு தனிப்படை போலீசார் தொடர்ந்து துப்பு துலக்கினர். இதில் பிரபல நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக்கின் தொலைபேசி எண்ணும் இருந்தது. இதனையடுத்து நடிகர் மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக் உள்ளிட்ட 7 பேரை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த நிலையில் இன்று 4 பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதன்படி கஞ்சா வியாபாரிகளுடன் தொடர்பில் இருந்ததாக மன்சூர் அலிகானின் மகன் அலிகான் துக்ளக், சையது சாகி, முகமது ரியாஸ் அலி, ஃபைசல் அகமது ஆகியோர் கைது செய்யப்பட்டனர்.